தமிழகத்தில் மீண்டும் அடுத்த சுற்று மழை பொழிவு தயாராகி வருகிறது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சென்னை உட்பட நிறைய வட தமிழகம் முழுவதுமா பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேரத்துல பலமான காற்று வீசி கனமழையும் கொட்டி தீர்த்தது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலான மழை பொழிவுகள் கனமழையாக கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், வட தமிழ்நாட்டுல கண்டிப்பா மழை இருக்கு, உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, போய் பாருங்க, பல நாளா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் இந்த மழையை பத்தி. சரியாக எந்த தேதியில நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோமோ அதே தேதியிலிருந்தே நமக்கு மழை ஆரம்பிச்சிருக்கு. இது இதோட முடியலங்க, அடுத்த தேதி அறிவிப்புகள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நீங்க அடுத்த மழையிலிருந்து தப்பிக்க முடியும். எந்த தேதியில் மீண்டும் வட தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை வரும், தென் தமிழகத்தில் எப்பொழுது மழை காத்திருக்கு அப்படிங்கிற மிக தெளிவான தகவல்கள் இந்த வானிலை அறிவிப்புகளை உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க. நிறைய பேர் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை தொடர்ந்து கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் நீங்க தெரிந்து கொள்ளலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் மீண்டும் பல்வேறு மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். ஏன்னா எல்லா பகுதிகளுக்குமே வந்து கனமழை கிடைக்குமான்னு மக்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வரீங்க. நிச்சயமா சொல்றோங்க, இப்போ தேதிகள் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறோம். அந்தந்த தேதிகள்ல அந்தந்த மாவட்டத்துல சரியாக நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனி வரும் நாட்கள்ல வெயில் மட்டும்தான் அதிகரிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. வெயில் மட்டுமே பகல் நேரங்கள்ல இருக்க போறதில்ல. அதோட சேர்த்து இரவு நள்ளிரவில் கனமழையும் பெரும்பாலான மாவட்டத்துல புரட்டி போட போகிறது. இதுல முதற்கட்டமாக பாதிக்கப்படக்கூடியது வட தமிழ்நாடு தான். வட தமிழ்நாடுன்னு சொன்னா இரண்டு பகுதிகளாக நம்ம பிரிக்க முடியும். ஒன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள், இன்னொன்று வட தமிழக உள் மாவட்டங்கள். இந்த இரண்டு பகுதிகளிலுமேயே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரம் அடையும். எந்த தேதிகள் முதல் அப்படின்னா ஜூன் இருபத்தஞ்சுக்கு அப்புறம், அதாவது ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த நான்கு நாட்கள்ல படிப்படியாக வட தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக கனமழை கொட்டி தீர்க்கும். உதாரணமாக செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரத்துல ஒரு நாள் கனமழை கொட்டி தீர்த்ததுன்னா அடுத்த நாள் திருவள்ளூர் மற்றும் சென்னையில கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு பகுதிகளாக கனமழை அதிகரிக்கும். அதாவது மழை பிரித்து தான் நமக்கு வந்து பதிவாகும். ஒரே நாள்ல அப்படியே எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்துடாது. ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த நான்கு நாட்களும் மழைக்கான நாட்கள் தான். இந்த நான்கு நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகள் ஜூன் முடியறதுக்குள்ள சொல்லியிருந்தோம் ஏற்கனவே, நீங்க போன வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜூன் முடியறதுக்குள்ள எல்லா மாவட்டத்திலும் பலத்த மழை வெளுத்து வாங்கிய பிறகுதான் ஜூலை வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஜூன் முடியறதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இந்த அடுத்து வரக்கூடிய இந்த சிறிது நாட்களுக்குள்ள நிறைய மாவட்டத்துல பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெயிலை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. பகல் நேரங்கள் என்னப்பா இவ்வளவு வெயில் அடிக்குது, அனல் காற்று இப்படி வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிற மாதிரி இருக்கு, இப்ப வந்து மழைன்னு சொன்னா என்னப்பா பண்றதுன்னு மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் இரவு நேரங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கியது. எத்தனை சென்டிமீட்டர் உங்களுக்கு மழை வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களுக்கு நம்ம ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு நம்ம டிஸ்பிளே பண்றோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல்ல போஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த ஊர்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகிட்டு வருது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம அதுல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையும் பார்த்து மறக்காம பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வட தமிழ்நாடு முழுவதும் ஜூன் இருபத்தி ஐந்துக்கு பிறகு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற வட தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் ஜூன் இருபத்தி ஐந்துக்கு பிறகு கனமழையானது வெளுத்து வாங்கும். சில நேரங்களில் காற்றும் சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பும் தீவிரமாக இருக்கு. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் விட்டு விட்டு தான் கனமழை இருக்கும். ஏன்னா முன்னாடிலாம் வந்து ரெட் அலர்ட், அதி கனமழை, அதீத கனமழை, முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர்னு மழை சொன்னோம். அதே மாதிரியே மழை வந்துச்சு. மறுபடியும் அது போன்ற மழை இப்போ வருமானா இப்போ இனிமே வராது. இதுக்கு அடுத்து நமக்கு மேற்கு தொடர்ச்சியில நமக்கு மழையினுடைய தீவிரம் குறையுது. அதனால பெருசா நமக்கு வந்து பெரிய ஆபத்துகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். எப்பயாச்சும் ஒரு சில நேரங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு போகும். இது எது வரைக்கும் அப்படின்னா ஜூலை முதல் வாரம் வரைக்கும் இந்த நிலைமை இருக்கும். ஆனா ஜூலை ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கேட்டுக்கோங்க கவனமா. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும் ஜூ ஜூலை இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல. அதனால அடுத்த மாதத்துல இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம்லாம் வரும்போது பருவமழை மீண்டுமாக தீவிரம் அடைய போகுது. சொல்லக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாலே நீங்க போதும். ஆஹ் ஜூலை முதல் வாரங்கள் வரைக்கும் பெரிய ஆபத்துகள் மேற்கு தொடர்ச்சியில எதுவும் இருக்க போறதில்ல. அதனால சுற்றுலா போகிறவங்க, ஆஹ் கொடைக்கானல், அதே மாதிரி தென்காசி மாவட்டத்துல குற்றாலம் போகிறவங்க, அருவிகள்ல குளிக்கிறவங்க தாராளமா குளிக்கலாம். பெரிதளவுல பாதிப்புகள் இல்லை. சீரான நீர்வரத்து அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஜூலை மாதத்துல இருக்கக்கூடிய மூன்றாவது நான்காவது வாரம்லாம் போயிடாதீங்க. அப்போ நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமா இருக்கு மேற்கு தொடர்ச்சியில.
அடுத்ததா நமக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பாதிப்புகள் மிக மிக குறைவு. மழை வாய்ப்பே வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும், அதே மாதிரி தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். பகல்ல வெயில் காணப்படும். இரவு நேரத்துல ஏதாச்சும் சில இடங்கள்ல பகுதியா நமக்கு மிதமான மழை கிடைக்கலாமே தவிர மாவட்டம் முழுவதுமாக கனமழை வந்து வெளுத்து வாங்காது. ஆனால் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துக்கு மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த லேசான மழை, மிதமான மழையை நம்ம பார்க்க முடியும். பெரிதளவுல மழை வாய்ப்புகளை வந்து நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு அந்த மாதிரிலாம் டெல்டாவிலையும் தென் மாவட்டத்திலையும் வாய்ப்பு கிடையாது. பகுதியா சில இடத்துல வேணா ஒரு மிதமான மழை பெய்யலாமே தவிர மற்றபடி பெரிதளவுல நமக்கு மழை பொழிவுகள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல இருக்க போறது கிடையாது. வட மாநிலங்களிலும் பெரும்பாலான இடங்கள்ல பரவலாக கனமழை தீவிரமடையும். குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள் எல்லாருக்குமே தெரியும், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், அசாம் போன்ற மாநிலங்கள், இந்தியாவினுடைய வட மாநிலங்கள் முழுவதுமாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரும் நாட்களுக்கும் தீவிரமாக இருக்கும். அதே போல தென்னிந்திய பகுதிகள் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா பகுதிகளிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும். அதுல குறிப்பா கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் தொடர் கனமழை நீடிக்க வாய்ப்பு. அதே மாதிரி கேரளாவினுடைய கடலோர பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழை பதிவாகும். தெலுங்கானா மற்றும் ஆந்திர பகுதிகள், தெற்கு ஆந்திரா பகுதிகளில் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், பகுதியாக மிதமான மழை. வடக்கு ஆந்திராவில் சில இடங்கள்ல கனமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை இப்போ எங்க ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படின்னா அசாம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற இடங்கள்ல சற்று நமக்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாகவே இருந்து காணப்பட்டு வருது. அதனால இந்த பகுதிகளுக்கு போறவங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி கேரளா, கர்நாடகாவில் கூட பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு மழை தீவிரம் அந்த அளவுக்கு இல்லை. கடலோரத்துல மட்டும் அவ்வப்போது கனமழைங்கிறது பதிவாயிட்டு இருக்கு கர்நாடகா மற்றும் கேரளாவில். இப்போ கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறைஞ்சிருக்கு. ஆனா இதே மாதிரி எல்லா நாளும் இருந்துராது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடை நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.